இதுலேருந்து நம்ம இதை வந்து இப்போ தான் இந்த அரண்மனையை பார்த்த மாதிரி நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது அரண்மனை பார்க்கறதுக்கு, எவ்வளோ பெருசு. இது வந்து இந்த ஹிந்தி படம் 3 இடியட்ஸ்னு ஒரு படம் வந்தது, தமிழில் நண்பன் வந்தது இல்லையா, அது வந்து ஹிந்தி ஒரிஜினல் வெர்ஷன் 3 இடியட்ஸ்னு வந்து அந்த இடத்துல அந்த பணக்கார பையன் ஒருத்தன் இருப்பான்ல, அந்த வீடாக வந்து இந்த வீடை இந்த இடத்த காமிச்சிருப்பாங்க. மற்றபடி இன்னும் 2-3 படத்தில் கூட வந்ததுன்னு சொன்னாங்க. அது என்ன படம் பேருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு ரிலாக்ஸ்டாக நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு நம்ம போகலாம். இந்த இடத்துல பெருசாக பரபரப்பாக இருக்கிற மாதிரிலாம் ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தது தான். இதுக்கான அப்புறம் நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு அந்த வர வழியில் அந்த வெளியில் அந்த அரண்மனையை தாண்டி நம்ம வெளியில் போகிற வழியில் ஃபுல்லாக பாருங்கள் எப்படி மரங்கள் இருக்குது. பியூட்டிஃபுல்லாக நான் சொன்ன மாதிரி இந்த தியோடர் ட்ரீஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ட்ரீஸோட மரங்களோட பேர் தியோதர் மரம்.